ப. ரஞ்சித் நடத்தின, நீலம் நடத்தின அந்த கூட்டங்கள்லாம் போய் கலந்துட்டு இருக்கேன்.
மேம்போக்கா பார்த்தாக்கா அவர் வந்துட்டு நீலம் பண்பாட்டு மையத்தோட நடத்தின கருத்தரங்குக்கு போனாரு, யாரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா ஒரு இந்து மதம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு வரும்போது அதுக்கு எதிர்ப்பு இந்த நுட்பமான அரசியலை விதைக்கிறாரு.
பார்ப்பனியத்தை பற்றி கேள்வி எழுப்பாமல் இடைசாதிகள் தான் இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கும் சாதி ஒடுக்குமுறைகளுக்கும் காரணமா இருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்க ஒரு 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 விமர்சனத்தை வச்சிட்டு இருக்காங்க.
இவரு கூட்டத்தோட கூட்டமா தான் போய் உக்காந்து இருந்தாரு. இவரை யாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட கிடையாது முதல்ல, அது தெளிவா தெரியுது. இவர் கோவில் விடுதலை அவசியமா அரசியலா அந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லைங்களா, அவர் கூட்டத்தோட கூட்டமா வந்துட்டு போயிட்டு இருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது.
இந்த ப. ரஞ்சித்தும் இந்த ஜி.ஆர். சுவாமிநாதனும் எந்த இடத்துல ஒன்றிணைறாங்க?
GR Swaminathan வந்துட்டு ஒரு ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிட்டு நீ கலந்துகிட்டு பேசு, நாங்க யாரும் வேணான்னு சொல்லல. முழுக்க முழுக்க வலதுசாரிகள், கலந்து கொண்டவங்க எல்லாருமே வலதுசாரிகள். பார்ப்பனிய சித்தாந்தத்தை விட கோயில்ல காசை உண்டியல போடாத தற்கொலை போடுங்கன்னு சொல்லக்கூடியவங்க. மதத்தை பத்தி பேசணும், உங்களுடைய மதத்தை பேசணும், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போய் பேசணும். நீதிபதியா இருந்துகிட்டு மத சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க இது பண்ணீங்கன்னாக்க எங்களுக்கு இன்னும் பல சந்தேகங்கள் எழும்பதானே செய்யும். நீங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எந்த கூட்டத்துல போய் ஏன் பாஜக போய் சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலைக்கு துணைத் தலைவரா கூட ஆயிடுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா நீதிபதியா இருந்துகிட்டு இந்த வேலை செய்யாதீங்கன்னு தான் சொல்றோம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளையோட நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு கூட்டத்துல பங்கேற்றது வந்து சர்ச்சையா இருந்தது. இந்த கோயில்ல வந்து யார் வசம் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறத பத்தின ஒரு கருத்தரங்கம் அது. வலதுசாரி இயக்கங்கள், வலதுசாரி அமைப்புகள்லாம் அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அந்த ஏற்பாடை பண்ணியிருந்தாங்க. இந்த கூட்டத்துல அவரு பேசின விஷயம் அப்படிங்கிறது ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு வந்து ஒரு நடப்புல நீதியரசரா இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த மாதிரியான ஒரு கூட்டத்துல போய் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம். அவர் பேசின இன்னொரு விஷயம், அதாவது நான் வந்து ப. ரஞ்சித் நடத்தின, நீலம் நடத்தின அந்த கூட்டங்கள்லாம் போய் கலந்துட்டு இருக்கேன். அது வந்து மறைமுகமா நான் போய் கலந்துட்டு இருந்திருக்கேன். அதெல்லாம் வந்து யாரும் கேள்வி கேட்கல. இந்த கூட்டத்துக்கு நான் வந்தது வந்து ஒரு சர்ச்சையாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. ப. ரஞ்சித் மேலேயும் நீலம் அமைப்பு மேலேயும் ஒரு நீண்ட காலமாக ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது பார்ப்பனியத்தை பற்றி கேள்வி எழுப்பாமல் இடைசாதிகள் தான் இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கும் சாதி ஒடுக்குமுறைகளுக்கும் காரணமா இருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்க ஒரு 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 விமர்சனத்தை வச்சிட்டு இருக்காங்க. விமர்சனத்தை இல்ல, ஒரு கருத்தை வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. சமீபத்துல அந்த நட்சத்திரம் நகர்கிறது அந்த படத்துலயும் கூட ஒரு காட்சியை நான் ஒண்ணு பார்த்தேன். அதுல ஒரு சாதி, காதல், ஆணவ கொலைகள் அதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு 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 கேரக்டர் வந்து அந்த படத்துல பேசும், பார்ப்பனியம் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பேசும். அதை வந்து அதட்டுற மாதிரியான ஒரு கேரக்டர் வரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பார்ப்பன வகுப்பை சேர்ந்த ஒரு கேரக்டர் மாதிரி இருக்கும். அந்த கேரக்டர் வந்து அதை அதட்டி பார்ப்பனவங்க தான் எல்லாத்துக்கும் காரணமா, என்ன எதை அடிப்படையில சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதுக்கான விளக்கத்தை அந்த கேரக்டர், அந்த பார்ப்பனர்கள் தான் எல்லாத்துக்கும், பார்ப்பனியம் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொன்னா அந்த கேரக்டர் கொடுக்காது. அந்த அப்படியே மூடி மறைச்சிருப்பாங்க அதை. அதாவது அந்த ஆர்குமெண்ட்ல வந்து இதெல்லாம் இல்லை, இடைசாதிகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்குமெண்ட் போகும். இந்த பின்னணியை வந்து நம்ம வச்சு பார்க்கும்போது அந்த ப. ரஞ்சித்தும் இந்த ஜிஆர் சுவாமிநாதனும் எந்த இடத்துல ஒன்றிணைறாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த இதை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஜிஆர் வலதுசாரி அமைப்பை சேர்ந்த வலதுசாரிகளினோட கருத்துக்களோட ஒத்து போற நீதியரசர் ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஏன் நீலமோட கருத்தரங்குக்கு போறாரு அப்படிங்கிறதுக்கான காரணத்தை வந்து இவர் சொன்ன அந்த பின்னணியை வச்சு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா இதை பாக்குறவங்க நிறைய பேர் நினைக்கலாம், ஏன்னா ப. ரஞ்சித் அவர்கள் வந்து முற்போக்கு பேசக்கூடியவர், தலித் அரசியலை வந்து முன்வைக்கக்கூடியவர், அவர் வந்து அதனால ஜிஆர் சுவாமிநாதன் அங்க போயிருக்காரு, இந்த பக்கமும் போயிருக்காரு அப்படின்ட்டு நினைக்க கூடும். ஆனா ப. ரஞ்சித் வந்து என்ன அரசியலை பேசுறாரு அப்படிங்கிறதா இருக்கு. இந்த அதாவது அம்பேத்கரே என்ன சொல்லியிருக்காரு, பார்ப்பனியம் தான் இந்த சாதி ஒடுக்குமுறைகளுக்கெல்லாம் முதன்மையான காரணம் அப்படிங்கறதான் அம்பேத்கரே சொல்லியிருக்காரு. அம்பேத்கரோட கருத்தையே மறுக்கிற மாதிரிதான் ப. ரஞ்சித்தோட கருத்து இருக்கு. அந்த கருத்தினோட அடிப்படையில இந்த பார்ப்பனியத்தோட கூட்டணியாக அவர் வந்து அங்க இந்த இடத்துல செயல்படுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த சூழல்ல வந்து இந்த கோயில் விஷயத்த இவங்க திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காங்களே, அது எங்க போய் தான் முடியும்? இவங்களோட என்ன சொல்றது, பெரிய திட்டங்கள் வந்து இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதுல ரெண்டு விஷயத்தை வந்து நான் பார்க்க வேண்டியிருக்க சொல்ல, முதல்ல வந்துட்டு gr Swaminathan வந்துட்டு ப. ரஞ்சித் அவர்களை பத்தி அந்த மேடையில வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சை கிளப்பியர்கள் ரஞ்சித் அவர்கள் பார்ப்பனியத்தோடு கை கோர்த்திருக்கிறாரா, இது சரியா அப்படின்ற மாதிரிலாம் இது பண்றாங்க. இதுல நான் வந்துட்டு ஒரு சின்ன முரண்பாடு என்னன்னாக்கா, பார்ப்பனியர்களோடு வந்துட்டு ஒடுக்கப்பட்ட இயக்கங்கள் வந்துட்டு இது பண்றது வந்துட்டு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் திருமாவளவன் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா தன்னோட பிறந்த நாளுக்கு பார்ப்பனர்கள் கூப்பிட்டு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறது எல்லாமே இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்ப்பனர் வந்துட்டு எதிரிகளை பார்ப்பனியம் தான் எதிரி அப்படின்ற ஒரு விஷயங்களை தான் வந்துட்டு இருக்குது. அந்த ஒரு அடிப்படையில வந்துட்டு இது பண்ணாங்க. இன்னொன்னு அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரு தெளிவா சொல்றாரு gr Swaminathan. ஆனா அதை வச்சிருக்க விஷமத்தனம் இருக்கு இல்லைங்களா? மேம்போக்கா பார்த்தாக்கா அவர் வந்துட்டு நீலம் பண்பாட்டு மையத்தோட நடத்தின கருத்தரங்குக்கு போனாரு, யாரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா ஒரு இந்து மதம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு வரும்போது அதுக்கு எதிர்ப்பு இந்த நுட்பமான அரசியலை விதைக்கிறாரு. அதுல அவர் போற போக்க வார்த்தைகளை விடுறாரு. ஆனா அது விவாத பொருளை என்ன ஆகுதுன்னாக்கா நியூஸ் டைட்டிலே பாருங்க, ரஞ்சித்தோட நீலம் நிகழ்ச்சிக்கு போனப்ப என்னை யாரும் விமர்சிக்கல, ஆனா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது என் மேல விமர்சனம் வைக்கிறாங்க, ஒரு நீதிபதி அப்படி போலாம்னு. அந்த வீடியோ முழுசா பார்த்தாக்க நல்லா தெரியும். ரஞ்சித் அவர்கள் நடத்தின மதுரையில நடத்தின நீலம் பண்பாட்டு மையம் சார்பா நடத்தின அந்த இசை நிகழ்ச்சிக்கு போகும்போது இவர் கூட்டத்தோட கூட்டமா தான் போய் உக்காந்து இருந்தாரு. இவரை யாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட கிடையாது முதல்ல, அது தெளிவா தெரியுது. இவர் வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட கிடையாது. இவர் கூட்டத்தோட கூட்டமா நின்னு பார்த்துட்டு போனாரு, பார்த்தாரு, போனாரு. அவர் வந்திருக்கிறது யாருக்குமே அங்க இருக்கவங்களுக்கு தெரியாது அப்படின்றத அவரே சொல்லியிருக்காரு. gr Swaminathan யாருன்றது சர்ச்சைகள் கிளம்புற வரைக்கும் நமக்கும் தெரியாது. குறிப்பா சொல்ல போனா சவுக்கு சங்கர் இருக்காரு இல்லைங்களா, அவர் அவதூறு கிளப்பி அந்த பிரச்சனை வர வரைக்கும் gr Swaminathan யாருன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர் முகம் என்னன்றது கூட யாருக்கும் தெரியாது. அப்படிதான் இருந்தது. அதனால வந்து இவர் கூட்டத்தோட கூட்டமா நின்று போனார். அது வந்து பிரச்சனை இல்லை, அது அந்த இடத்துல அது பிரச்சனையே கிடையாது. அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது கோவில் விடுதலை அவசியமா அரசியலா அந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லைங்களா, அவர் கூட்டத்தோட கூட்டமா வந்துட்டு போயிட்டு இருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு பார்வையாளராக இருந்தா நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா நீ அந்த நிகழ்ச்சியில இருந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்க, இந்து கோயில்களை அது இது வந்துட்டு அரசாங்கம் நிர்வாகம் பண்ணுது. நீங்க நீதிபதியா இருந்தாலும் ஒரு அரசாங்கத்தோட ஊழியர், ஒரு அரசாங்கத்தை செயல் திட்டத்துக்கு எதிராக ஒரு ஊழியர் செயல்பட்டாருனாக்கா அவர் மேல வந்துட்டு நடவடிக்கை எடுக்கப்படுது. நடவடிக்கை எடுக்கலைனாக்கா ஒண்ணு இல்ல, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக போக்குவரத்து ஊழியராகட்டும் வங்கி ஊழியர்களாகட்டும் யாராவது போராட்டம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே ஏன் இவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கல, இவங்க சஸ்பெண்ட் பண்ணல, அரசாங்கத்துக்கு எதிராக போராடல, இவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல நீதிமன்றங்கள் கேள்வி கேட்குது இல்ல. ஒரு அரசினுடைய கொள்கை முடிவின்படி கோயில்கள் இந்து சமய அறநிலைத்துறையை கட்டுப்பாட்டு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு சிறப்பான சட்டங்கள் இருக்குது. அந்த தொகைகள் எப்படி கோயில்களுக்கே திரும்ப செலவழிக்கப்படும், அது கோயில்கள் மூலியமா வரக்கூடிய பணத்தை இந்து சமய அறநிலைத்துறை எப்படியெல்லாம் பணத்தை வந்துட்டு பயன்படுத்தி அதை கோயில்களுக்கே திரும்ப கொடுக்குதுன்ற தெளிவாகவே இருக்குது. அதுக்கான சட்ட விதிமுறைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு நீதிபதி வந்துட்டு கோயிலுடைய கோயில்கள் வந்துட்டு விடுவிக்கப்படுறது அவசியமா அரசியல் ஏன் பேசணும்னு ஒரு கேள்வி இருக்குது. அதோட முக்கியமா அவர் என்ன வைக்கிறாரு அப்படின்னாக்கா, அந்த கூட்டத்துல கோயில்களில் நடைபெற விஷயங்கள் தொடர்பாக சம்பிரதாயங்கள் குறிப்பாக ஒரு துறையோ அல்லது அரசோ இல்ல அரசு அதிகாரிகளோ உத்தரவிட முடியுமான்ற கேள்வி எழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இவரே கேள்வி கேட்கிறாரு. எந்த கோயிலுடைய நடைமுறைகள்ல வழிபாட்டு முறைகளை இந்து சமய அறநிலையத்துறை போயிட்டு நீ இன்னைக்கு வந்துட்டு இத்தனை மணிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடாது, இத்தனை மணிக்கு தான் அபிஷேகம் பண்ணு என்ன சொன்னிச்சா? 6 கால பூஜைகள் நடக்க வேண்டிய கோயில்களும் முறையா 6 கால பூஜைகள் நடக்க வைக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. அது திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அண்ணா திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, கோயில்கள்ல இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய கடமைகளை செய்யுது. பராமரிப்பு பணிகள்ல முன்ன பின்ன பிரச்சனைகள் வரும். அதுல வடமாநில கோயில்களை விட தமிழ்நாட்டு கோயில்ல அரசாங்கம் மிக சிறப்பா பாதுகாப்பா நடத்தி காட்டிட்டு இருக்குது. அது வந்துட்டு மறுக்க முடியாது. வடமாநில கோயில்கள் வந்துட்டு குப்பை கொட்டிகளா இருக்குது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க கோயில்கள் வந்து சின்ன கோயில்களாக தான் சுத்தமாகவும் சுகாதாரமா பராமரிக்கப்படுறாங்க. பராமரிப்பு சின்ன முன்ன பின்ன சிறு பிரச்சனைகள் வந்துட்டு கண்டிப்பா வரதான் செய்யும் தோழர். அது வந்து ஏன்னா எந்த ஒரு அரசு நிர்வாகம் இல்லை, ஒரு தனியார் நிர்வாகமே இது பண்ணாலும் அதுல சில குறைபாடுகள் வரதான் செய்யும். அந்த குறைபாடுகளை அரசாங்கம் நிவர்த்தி பண்ணுது. ஆனா இவரு வந்துட்டு கேள்வி கேட்கறது என்ன, இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க. ஏன்னா GR Swaminathan வந்துட்டு ஒரு ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிட்டு நீ கலந்துகிட்டு பேசு, நாங்க யாரும் வேணாம்னு சொல்லல. இப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுனாக்கா, நீ ஒரு குறிப்பிட்ட ஐடியாலஜி படி நீ செயல்படுற அப்படிங்குள்ள உங்களுடைய தீர்ப்புகள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இவரே சில மேற்கோள்கள் காட்டுறாரு. என்னுடைய நண்பருடைய தீர்ப்பு வந்து பிரச்சனையில வந்து நான் இப்படி செயல்பட்டேன், நாடார் வரலாறு கருப்பா காவியா அப்படின்ற புத்தகம் வெளியீட்டு விழாவுக்கு நான் தான் அனுமதி கொடுத்தேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்க வேண்டியதான், தவறே இல்லை. அதுல நீங்க நீதி தவறாம இருக்கீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஆனா சித்தாந்த ரீதியா படுற விமர்சனங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல உங்க செயல்பாடுகள் உங்களுடைய தீர்ப்புகள் வந்து ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது. ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு இது ஒரு அரசின் கொள்கை முடிவுக்கு வந்துட்டு தப்பு சரி அப்படின்னு சொல்றது நீதித்துறையோட. அதுக்கப்புறம் நீங்க தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா அடுத்து உச்ச நீதிமன்றம் எல்லாமே போயிட்டு தான் இருக்கும். இவர் ஒண்ணுமே சுப்பீரியர் அட்டாத்தி கிடையாது நீதித்துறையை பொறுத்த வரைக்கும். இவருக்கு மேல ஏகப்பட்ட பெஞ்சுகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் வந்துட்டு என்னன்னாக்கா இந்த மாதிரி போய் பேசுறதுதான் பிரச்சனையாகுது. எத்தனை நீதிபதிகள் வந்துட்டு பதவியில இருக்கும்போது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை இதுக்கு முன்னாடி கலந்து கொண்டார்களா? பதவியில இருக்கும்போது நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? இதான் வந்துட்டு இந்த விஷயமா வந்துட்டு ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞரை இந்த மாதிரி கேள்வி எழுப்ப முடியுமா? ஒரு அரசு வழக்கறிஞரை, இப்ப நான் இவர் நீதிபதியா இருக்கிறோம் சொன்னா ஒரு அரசு வழக்கறிஞரை கேட்கிறேன், இந்து கோயில்கள்ல வந்துட்டு அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு வழக்கறிஞர் போயிட்டு பேசி இருந்தாருனாக்கா அது இவர் கட்சியா பார்ப்பாங்களா இல்ல வந்துட்டு அரசாங்கத்தோட முடிவா பார்ப்பாங்க?
பொது நிகழ்ச்சியில போயிட்டு பேசாத அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க யாரும் நல்லா தெரியும், முழுக்க முழுக்க வலதுசாரிகள், கலந்து கொண்டவங்க எல்லாருமே வலதுசாரிகள். பார்ப்பனிய சித்தாந்தத்தை விட கோயில்ல காசை உண்டியல போடாத தட்டுல போடுங்கன்னு சொல்லக்கூடியவங்க. இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு நீ வந்துட்டு இந்து சமய கேள்வி கேட்கணாக்கா தயவு செய்து சொல்றேன், நீங்க மதத்தை பத்தி பேசணும், உங்களுடைய மதத்தை பேசணும், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போய் பேசுங்க. நீதிபதியா இருந்துகிட்டு மத சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க இது பண்ணீங்கன்னாக்கா எங்களுக்கு இன்னும் பல சந்தேகங்கள் எழும்பதானே செய்யும். மக்கள் சாமானிய மக்களா இருந்து நம்ம பேசும்போது சந்தேகங்கள் எழும்பதான் செய்யும். அதை தான் சொல்றோம், நீதிபதி அவர்கள் வந்துட்டு அவர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு gr.Swaminathan ராஜினாமா பண்ணி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டோம். நாம எந்த ஒரு கேள்வியும் எழுப்பல. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் பதவியில இருந்துட்டு பண்ணும்போது பிரச்சனையாகுது. இதே நீதியரசர் சந்திரசூட்டோ இல்ல வந்துட்டு வேற யாராவது இதே உச்ச நீதிமன்ற நீதிபதி பாஜகவுக்கு எதிராக வந்துட்டு ஒரு கூட்டம் நடக்க அந்த இடத்துல போயிட்டு பேசுனாக்கா இவங்க எல்லாம் உற்றுவாங்களா? ஒரு நீதிபதிக்கான கண்ணியம் இருக்குல்ல, இந்த மாதிரி நிகழ்ச்சியில பாரபட்சம் இல்லாம கலந்துக்க கூடாதுன்னு தெரியணும் இல்ல. அதான் இது. அங்க ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் ஒரு திருக்குறள் எழுது, ஓர்ந்து கண் ஓடாது இடைப்படுந்து யார் மட்டும் தேர்ந்து செய்வதே முறைன்ட்டு. அது வந்துட்டு அந்த நீதிபதி எப்படி இருக்குன்ற மாதிரி. ஆனா இவருடைய செயல்பாடு அந்த குரலுக்கு ஏத்த மாதிரி இல்லையோன்றதா இதாயிட்டு இருக்குது. இவருடைய ஐடியாலஜி படி அதாவது வந்துட்டு சின்ன சின்ன கேசுகள்ல வந்துட்டு இவர் எப்படி வேணா தீர்ப்பு கொடுக்கணும், சித்தாந்த ரீதியான வழக்குகளை இவர் எப்படி இருப்பான்ற ஒரு சந்தேகம் எழும்போதான் இதாகுது. இதனால இந்த மாதிரி சித்தாந்த சிக்கல்களோட அரசுக்கும் இது வலதுசாரிகளுக்கும் பிரச்சனை வரும்போது இவர் யார் பக்கம் நிற்பார்ன்றது மிக தெளிவா காட்டியிருக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு பண்ணி ஏற்கனவே வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள் இவர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்றதை பத்தி கேள்வி எழுப்பி உச்ச நீதிமன்றத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனா இது வரைக்கும் இதாகல. இவர் மேல ரெஜிஸ்டர் வந்துட்டு சென்னை உயர் நீதிமன்ற ரெஜிஸ்டர் வந்துட்டு கேள்வி எழுப்பி இது பண்ணலாம். ஆனா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இதே சாதாரணமா ஒரு திராவிட சித்தாந்த குடும்பத்துல இருந்த வழக்க நீதிபதியோ இல்ல வந்துட்டு பொது உடைமை இயக்க சித்தாந்தம் உள்ள நீதிபதியோ இதே மாதிரி இதுக்கு மாற்று சிந்தனை உள்ள ஒரு இதோட இடத்துல போயிட்டு பேசி இருந்தாக்கா இந்நேரம் அவர்கள் பதவி இருக்குமா? நீதிபதி கர்ணனுக்கு என்ன நிலைமை ஆச்சு? நாம அதையெல்லாம் மறந்துட்டோமா? ஆனா இவங்க மட்டும் போயிட்டு இது பண்ணுவாங்க, இவங்களுக்கு மட்டும் ஒரு, அதாவது அம்பேத்கர் எழுதின நீதியில கூட வந்துட்டு மிகப்பெரிய ஓட்டையை போட்டுட்டு இவங்களுக்கு ஒரு நீதி மற்றவர்களுக்கு ஒரு நீதினு வச்சிருக்காங்களோன்ற ஒரு சந்தேகம் தான் வருது. இதெல்லாம் மிகப்பெரிய வேதனை. நீதிபதி அவர் GR சாமிநாதனுக்கு நம்ம சொல்றது என்னன்னாக்கா, நீங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எந்த கூட்டத்திலும் போய் ஏன் பாஜக போய் சேர்ந்துட்டு அண்ணாமலைக்கு துணைத் தலைவரா கூட ஆயிடுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா நீதிபதியா இருந்துகிட்டு இந்த வேலை செய்யாதீங்கன்னு தான் சொல்றோம்.
இந்த விஷயமும் சரி, இந்த கோயில்ல யார் கையில கொடுக்கறது அப்படிங்கிற விஷயமும் சரி, நீதிபதி திரு GR Swaminathan அவர்களுடைய பல்வேறு செயல்பாடுகளும் சரி, தொடர்ச்சியாக ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் நமக்கு வந்து திரும்ப திரும்ப நம்மளுடைய கருத்தை வந்து என்ன சொல்றது, திரும்ப திரும்ப நமக்கு வந்து கேள்வி எழும்பிட்டே இருக்கிற ஒரே விஷயம், எப்படி இவங்க இவ்வளோ ப்ரிவிலேஜ்டா இந்த காலத்திலையும் இந்த சுதந்திரம் வாங்கி இவ்வளோ ஆண்டுகள் ஆன பிறகும் இவ்வளவு சமூக நீதி விஷயங்கள், இவ்வளவு அரசியல் தெளிவு வந்த பிறகும் கூட இவங்க இவ்வளவு ப்ரிவிலேஜ்டா வாழ்றாங்க, இவ்வளவு ப்ரிவிலேஜா இந்த விஷயங்கள் எல்லாம் முன்னெடுக்கிறாங்க. ஒரு சமூகத்துக்கு ஆதரவா, பார்ப்பன சமூகத்துக்கு ஆதரவாக எப்படி இவங்க வந்து இன்னும் தங்களுடைய உடல் உழைப்பு அத்தனையும் கொடுத்து செயலாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அளிக்குது. போக போக என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம் தோழர். மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர், நன்றி.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.